ஹய்யா அலல் ஃபலாஹ்.
ஆனா அந்த காலத்துல சின்ன சின்ன பிள்ளைகளின் உள்ளத்திலும் குர்ஆன் அல்லாஹ்வின் சின்னம் பதிந்திருந்தது. நீங்கள் வரலாறுகளை பார்க்கலாம். பக்தியாரை காக்கி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, இறைநேசர்களுடைய வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமலே போய்விட்டது. பக்தியாரை காக்கி வரலாறுகளை புரட்டுங்கள். மூணு வயசு சின்ன பையன், மூன்று வயது சிறுவன். இந்த சிறுவனுடைய தாயார் சொல்லுகிறார்கள், பையனுக்கு மூணு வயசாயிருச்சு, போய் நீங்க பக்கத்தில் இருக்கிற ஆலிமை கூட்டி வாருங்கள், அவர்களுக்கு பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து வையுங்கள் என்று சொல்ல தகப்பனார் சென்றார். அஜ்மீர் நாயகத்தை அழைத்து வருகிறார்கள். ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி வீட்டுக்கு வருகிறார்கள். புடைசூழ ஒரு பத்து இருபது பேர்களோடு வருகிறார்கள். தேன் தொட்டு வைத்து அந்த பிள்ளைக்கு பிஸ்மில்லாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். மூணு வயசு பையன் பிஸ்மில்லாவை சொன்ன உடனே பக்தியாரே காக்கி ரஹமத்துல்லா மூணு வயசுல சொன்னாங்க, நான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதட்டுமா? பிஸ்மில்லா சொல்லிக் கொடுக்க வந்தா நான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதட்டுமா என்று கேட்க அஜ்மீர் நாயகம் ஓதுங்கள் பார்க்கலாம், ஓதுங்கள் பார்க்கலாம் என்று சொல்ல சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏழு ஆயத்துக்களை அழகாக ஓதுகிறார்கள். அஜ்மீர் நாயகம் நெற்றியிலே முத்தமிட்டு, மகனே உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியுமா என்று கேட்க சூரத்துல் பக்கராவை ஓதட்டுமா என்றார்கள். சூரத்துல் பக்கரா ஏறத்தாழ ரெண்டரை ஜுசுக்கள். சூரத்துல் பக்கரா தெரியுமா? ஒரு பிழை இல்லாமல் ஓதுகிறார்கள். கட்டி பிடித்து அணைத்து முத்தமிட ஆல இம்ரானை ஓதட்டுமா? சூரத்து நிசாவை ஓதட்டுமா? பதினெட்டு ஜுசுக்கள், பதினெட்டு ஜுசுக்கள். மகனே இவ்வளவு மனனம் செய்திருக்கிறாய், எங்கிருந்து மகனே? என்னை மடியிலே போட்டுக்கொண்டு என் தாயார் ஓத ஓத கேட்டு கேட்டு மனனம் செய்தேன். தாயார் ஓதியதை கேட்டு கேட்டு என்றால் அந்த தாய் எவ்வளவு ஓதியிருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களை யோசிக்க வேண்டும். இந்த வளர்ப்பு என்னவாக மாறுகிறது தெரியுமா? இவர்கள் வஃபாத்தாகிற பொழுது நாலு நிபந்தனை போட்டாங்க. என் ஜனாசாவை தொலை வைப்பவர் யார் தெரியுமா? தொலை வைக்க வேண்டும் என் ஜனாசாவை பாலிகானதிலிருந்து இதுவரை தக்பீர் தஹரீமாவை விட்டிருக்க கூடாது. நாலு நிபந்தனை. இரண்டாவது, பாலிகானதிலிருந்து இதுவரை தஹஜ்ஜுத்தை விட்டிருக்க கூடாது. பாலிகானதிலிருந்து இதுவரை அசரினுடைய முன் சுன்னத்தை விட்டிருக்க கூடாது. பாலிகானதிலிருந்து இதுவரை அந்நிய பெண்ணை பார்த்திருக்க கூடாது. நாலு நிபந்தனை யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் தொலை வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வஃபாத்தாகிறார்கள். டெல்லி ஜாமியா மஸ்ஜிதிலே ஜனாசா வைக்கப்படுகிறது. எல்லோரும் காலையிலிருந்து அறிவிப்பு நடக்கிறது. லுகரானது, அசரானது, மகரிபானது, இஷானது, ஒருவரும் நாலு ஷரத்து யாருக்கு இருக்கிறது? யாரும் வரவில்லை. தொலை வைக்காமலே அடக்கப்படலாம், அடக்கிவிடலாம் என்று எண்ணுகிற பொழுது ஒரு பேருருவம் எல்லோருடைய சிந்தனைக்கு வருகிறார்கள். ஒரு பேருருவம் எல்லாரையும் கிழித்துக் கொண்டு நேராக சென்றது. ஜனாசாவினுடைய துணியை தன்னுடைய கைகளால் அல்ல, உதடுகளால் அகற்றினார்களாம். உதடுகளால் அகற்றி, எனக்கும் ஷேக் அவர்களே, ஷேக் அவர்களே, எனக்கும் உங்களுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் ரகசியமாக இருந்த விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்தி விட்டீர்களே. தொலை வைக்கிறார்கள். தொலை வைத்து விட்டு பார்த்தால் எல்லா கண்களும் இவர்களை பார்க்கிறது. யாரென்று பார்த்தால் அவங்களுக்கு சீடர்கள் மட்டும், முரீதீன்கள் மட்டும் தொண்ணூறாயிரம், வந்தவர்கள் பல லட்சம் கண்கள் பார்க்கிறது. யார் என்று பார்த்தால் டெல்லியை ஆண்ட சிற்றரசர் ஷம்சுத்தீன் அல்தமிஸ் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலை என்றால் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த பிள்ளைக்கு ஆரம்பத்திலேயே அந்த குர்ஆன் இருந்தது, அல்லாஹ்வின் சின்னம் உள்ளத்தில் இருந்தது. எனவே அது அவர்களை பாதுகாத்தது. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைக்கு கொடுத்தோமா? குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். நிறைய வரலாறுகளை சொல்ல முடியும். இப்னு ராவந்தி, யார் அந்த இப்னு ராவந்தி? யூதர்களின் தலைவர். பைபிள்ல கொஞ்சம் மாற்றத்தை செய்து மக்களிடத்தில் விற்பனை செய்கிறான், எல்லோரும் வாங்கிக் கொள்கிறார்கள். தௌராத்துல கொஞ்சம் மாற்றம் செஞ்சு மக்கள்கிட்ட கொடுத்தா எல்லோரும் வாங்கிக் கொள்கிறார்கள். இதை போல குர்ஆனிலேயும் கொஞ்சம் மாற்றம் செய்து கொடுக்கலாம் என்று கொடுக்க செருப்பால் அடிக்கிறார்கள். காரணம், குர்ஆனில் ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாது. அல்லாஹ் அதை பாதுகாக்கிற பொறுப்பை தான் எடுத்திருக்கிறானே. அப்ப அல்லாஹ்வின் சின்னமாக இருக்கிற அல் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறார் இல்லையா? அந்த குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒழுக்கங்கள், மரியாதைகளை நாம் சரியாக செய்கிறோமா? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபிடத்திலே வந்து அன்டாக்கியாவாசிகள் சொன்னார்களாம். அன்டாக்கியாவாசிகள் எல்லாம் வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப் சொல்றாங்க, அல்லாஹ் அன்டாக்கியாவாசிகளை குறித்து குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமும் போகிற பொழுது விருந்து கேட்கிறார்கள். ஃபஅபௌ ஐயுலைஃபுஹுமா, விருந்து கொடுக்க மறுத்து விட்டார்கள். அபௌ ஐயுலைஃபுஹுமா, விருந்தாளிகளுக்கு விருந்து கொடுக்க மறுத்து விட்டார்கள். இந்த பேய தேயாக்கிட்ட போதும், எவ்வளவு காசு வேணாலும் தரும். இந்த பேய தேயாக்கணும். அபவுங்கிறத அத்தௌ ஐயுலைஃபுஹுமா, அத்தௌன்னா கொடுத்தார்கள். பேய தேயாக்குறது, கீழே இருக்கிற புள்ளியை தூக்கி மேல வச்சு இன்னொரு புள்ளி சேர்த்து வச்சுட்டா நீங்கள் கேட்பதை தருகிறோம். ஏன்னா கியாமத்து நாள் வரைக்கும் அந்தாக்கியாவுக்கு கேடுதான். அவன் கஞ்சன் அதை விருந்து கொடுக்க மறுத்துருவான். அப்போ ஐயுலைஃபுஹுமா ஓதக்கூடிய ஆள்லாம் சொல்லுமல்லவா? அத்தௌ என்று மாற்ற வேண்டும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபால் மாற்ற முடிந்ததா? உலகமே ஒன்று சேர்ந்தாலும் முடியுமா? அல்லாஹ் அந்த சின்னத்தை தன் கையில் வைத்திருக்கிறார். அப்துல்லாஹ் இப்னு ஷர்ஹ், யார் அந்த அப்துல்லாஹ் இப்னு ஷர்ஹ்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காத்திபுல் வஹி நாயகத்திடத்திலே ஒரு நாள் வந்து சொன்னான், இந்த குர்ஆன் பொய் என்றான்.
அல்லாஹுவின் வேதம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அகர்ரத்துக்கல் அர்த், உன்னை பூமி ஏற்காது என்றார்கள். குர்ஆனை எவன் ஏற்கவில்லையோ, பொய்ப்படுத்துகிறானோ, உன்னை பூமி ஏற்காது என்றார்கள். அவன் மதீனாவில் இல்லை, மக்காவில் இல்லை, ஷாமுக்கு சென்று இறந்து போனான். ஷாமுக்கு சென்று இறந்தான். பூமியிலே அடக்க பூமி தூக்கி எறிந்து விடுமா? பூமியிலே அடக்க தூக்கி எறிந்து விடும். அப்ப குர்ஆனினுடைய ஆற்றல் என்ன? குர்ஆனினுடைய வல்லமை என்ன? அதை நாம் என்றைக்காவது புரிந்திருக்கிறோமா? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும்.